ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன இவ பூண்டு தோலெல்லாம் எடுத்து ஒரு சாக்கு முட்டையாக கட்டி வச்சிருக்காளேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, garlic peel pillow செய்கிறதுக்கு தான். பூண்டு தோல் தலையணை. இதில் வந்து ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. எனக்கு மெயினாக வந்து ஒற்றை தலைவலி இருக்குது, அதாவது மைக்ரைன் இருக்குது. அதனால் பூண்டு தோலில் தலையணை செஞ்சு படுத்துக்கிட்டிங்கன்னா தலைவலி சரியாகும் அப்படின்னு எனக்கு ஒரு டாக்டர் சஜஸ்ட் பண்ணாங்க. அதை நீங்கள் ஸ்மெல் பண்ணிவிட்டு தூங்கும்போது தலைவலி ரெடியூஸ் ஆகிறது நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லை, தலையில் நீர் கோத்துக்கிறது, சைனஸ் ப்ராப்ளம், அது மட்டும் இல்லாமல் கழுத்து வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, தூக்கம் இல்லாமல் நிறைய பேருக்கு அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த பில்லோவில் படுக்கிறதுனால நல்ல தூக்கமும் வருமா. அந்த மூட்டை ஃபுல்லாக இருந்த பூண்டு தோல் அழகாக ஒரு பில்லோ கவருக்குள்ளே செட் ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கு நல்லா பல்ஜாக பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ப்ரெஸ் பண்ணால் நல்லா அமுங்கிடுது. நம்ம டெய்லியும் தலை வச்சு படுக்கும்போது அது இன்னும் நல்லாவே அமுங்கிடும். அதனால் தலைகாணி ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்லாம் நம்ம நினைக்க வேண்டாம். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட வச்சு பண்ணலாம். ஆனால் கம்மியாக வச்சு பண்ணும்போது நம்ம தலை வைக்க வைக்க இன்னும் நல்லா ஃப்ளாட் ஆகிடும். ஃப்ளாட்டாக தலைக்கணை வைக்கிறவங்க அது அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்தியான இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம Jeevs Vlogs-ஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.